ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். சாட்டர்டே நைட் வந்து எங்கள் குலதெய்வ கோவிலில் பூசை போட்டிருக்காங்க. இது 25 இயர்ஸ் கழிச்சு போகணும் கிராண்டாக போட்டிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாட்டர்டே நைட் மாயக்காத்தான் சுவாமிக்கு சிறப்பு பூஜையை தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். இதோட பார்ட் 2 லேட்டாக வரும். அதனால் இந்த பார்ட் 1 பார்த்து மறக்காமல் லைக், ஷேர், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதான் கைஸ் எங்களோட கோவில். இப்போ வந்து அங்கே உள்ள சாமிக்கெல்லாம் சாம்பிராணி போட்டுட்ருக்காங்க, தேங்காய் உடச்சி. இப்போ அதை நம்ம பார்க்கலாம். அப்பப்போ வீடியோவை லேண்ட்ஸ்கேப்பில் கொண்டு வந்திருப்பேன், அதுக்காக கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இந்த மாயக்காத்தான் சுவாமி கோவில் வந்து நெடுவாக்கோட்டையில் இருக்குது கைஸ். நீங்கள் வேணால் போய் பார்த்துக்கலாம். அதோட எல்லையில் இருக்குது. எல்லையை பார்டரை பாதுகாத்து கொண்டு இருக்கிற சுவாமி இது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி. அப்புறம் இதுதான் கைஸ் அந்த மாயக்காத்தான் சுவாமி. இதுக்கு வந்து நம்ம கீழே குமிஞ்சு தான் பார்த்தாகணும். குமிஞ்சு தான் சுவாமியோட முகத்தை பார்க்கலாம். அப்படி தான் அதை அமைச்சிருக்காங்க.
அப்புறம் எங்கள் எல்லா ரிலேட்டிவ்ஸும் அங்கே வந்திருந்தாங்க. இவங்களெல்லாம் யாரையுமே பார்த்ததே கிடையாது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் நடந்துகிட்டு இருந்தாங்க. எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இங்கே வந்திருந்தாங்க. இந்த பூஜையில் பெண்கள் கலந்துக்க கூடாதான், அதனால தான் இங்கே யாருமே பெண்கள் யாரும் இல்லை. இப்போ நாங்கள் எடுத்த கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் கிடா வெட்டுற பூசையை நான் உங்களுக்கு பார்ட் 2வாக இந்த வீடியோ போடுறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய்.